பிரியமானவர்களே, இன்றைய இந்த புதிய நாளிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். JesusTV Canada சேனலிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். விசேடமாக அந்த புதிய நாளிற்காக மன்றாடுவோம். இந்த புதிய நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாதுகாத்து வழிநடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்னும் நோய்வாய்ப்பட்டு வேதனைகளிலே வாடிக்கொண்டிருப்பவர்கள், கண்ணீரிலே வாடிக்கொண்டிருப்பவர்கள், அவர்களை குணமாக்கவும் அவர்களை ஆண்டவர் ஆறுதல் படுத்தவும் வேணும் என்று சொல்லியும் இன்றைய நாளிலே மன்றாடுவோம். இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போமாக. லூக்காஸ் எழுதிய நற்செய்தியில் இருந்த வாசகம், அதிகாரம் 9, வசனங்கள் 43 தொடக்கம் 45 முடிய. அக்காலத்தில் இயேசு செய்த யாவற்றையும் பார்த்து அனைவரும் வியப்படைந்தனர். அவர் தம் சீடர்களிடம், நான் சொல்வதை கேட்டு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், மானுட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் என்றார். அவர்கள் அவர் சொன்னதை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளாதவாறு அது அவர்களுக்கு மறைவாயிருந்தது. ஆயினும் அவர் சொன்னது பற்றி அவரிடம் விளக்கம் கேட்க அஞ்சினார்கள். இன்றைய இந்த வார்த்தையினூடாக ஆண்டவர் ஒரு கருப்பொருளை எங்களுக்கு தருகின்றார். புகழுக்காக ஒருபோதும் மயங்காத இயேசு. இதற்கு முந்தைய பகுதியில் இயேசு பேய் பிடித்த சிறுவனின் பிணி தீர்க்கிறார். பேய்களுக்கு எதிராக வல்லமையையும் அதிகாரத்தையும் பெற்று விளங்கியவர் இயேசு கிறிஸ்து. சீடர்களால் விரட்ட முடியவில்லை என்பது இயேசுவுக்கு வருத்தத்தை கொடுத்தாலும் தன்னுடைய வெற்றியை நிச்சயம் சீடர்களுக்கு நம்பிக்கையை தரும் என்பதில் திருப்தி அடைகிறார். எனவேதான் அந்த பேயை விரட்டுகிறார். பேய்களுக்கு எதிராக இயேசு அதிகாரத்தோடு பேசுவதை பார்த்து மக்கள் வியப்படைகிறார்கள், அவரை மகிமைப்படுத்துகிறார்கள். அவரை மக்கள் புகழத் தொடங்குகிற போது இயேசு தன்னுடைய பாடுகளை அறிவிக்கிறார். இயேசு புகழுக்கும் பெயருக்கும் மயங்கியவர் அல்ல, தன்னுடைய இலக்கில் தெளிவாக இருக்கிறார். அது இயேசுவின் தனியல். மக்களின் புகழ்ச்சிக்கு மயங்குவது இயேசுவுக்கு எளிதாக இருந்திருக்கும், சவாலாக இருந்திருக்கும். ஆனால் இயேசு தெளிந்த சிந்தனையோடு இருக்கிறார். நமது வாழ்வில் இயேசுதான் நமது தெய்வம் என்று தெளிந்த சிந்தனையோடு இருக்கிறோமோ, அல்லது பணமும் புகழும் நமது மனதை மாற்றக்கூடிய சலன மனநிலையை நாம் பெற்றிருக்கிறோமா? பணத்திற்கும் புகழுக்கும் அஞ்சாத தெளிந்த இயேசுவின் மனநிலையை நாமும் பெறுவோம். ஆமென்.